சமூகத்தினுடைய சொந்தங்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கம். இன்றைய தினமும் மற்றொரு போர் நிலவரம் தொடர்பிலான பதிவின் வாயிலாக சந்தித்திருக்கின்றோம். இந்த பதிவினூடாக நாங்கள் பார்க்க போகின்ற விடயங்களாக பலஸ்தீனியர்களின் உயிர்களுக்கு ஆபத்தாக மாறியுள்ள ரஃபா நடவடிக்கை, ஹிஸ்புல்லா விமான தாக்குதல், இஸ்ரேல் படைக்கு ஏற்பட்ட இழப்பு, ஜேர்மன் தலைநகர் பெர்லினில் பலஸ்தீன ஆதரவு ஆர்வலர்கள் நூற்றி நாற்பது பேர் கைது, இஸ்ரேலில் இருபத்தி ஆறு போதைப்பொருள் கடத்தல் தலைவர்கள் கைது, அதிரடி நடவடிக்கை, புடின் பதவியேற்பு நாளில் பரிசாக ஜெலன்ஸ்கியை படுகொலை செய்ய திட்டம், பாதுகாப்பு அதிகாரிகளை கைது செய்த உக்ரைன். இவை பற்றி தான் இந்த பதிவினூடாக நாங்கள் விரிவாக பார்க்க இருக்கின்றோம். வாங்க காணொலிக்குள் போகலாம். ரஃபா மீதான இஸ்ரேலின் தாக்குதல் அறிவித்தலை தொடர்ந்து மக்கள் ரஃபாவை விட்டு வெளியேறி வருகின்றனர். சிலர் வெளியேறாமலும் இருந்து வருகின்றனர். இந்நிலையில் ரஃபா எல்லையை கடக்கும் நடவடிக்கைகளில் ஏதேனும் இடையூறு ஏற்பட்டால் நூறாயிரக்கணக்கான பலஸ்தீனியர்களுக்கு உயிர்காக்கும் உதவிகளை வழங்குவதில் இடையூறு ஏற்படும் என சர்வதேச செஞ்சிலுவை சங்கம் சுட்டிக்காட்டியுள்ளது. சர்வதேச செஞ்சிலுவை சங்கங்களின் பொதுச் செயலாளரும் தலைமை நிர்வாக அதிகாரியுமான ஜெகன் சபாஜியன் தனது உத்தியோகபூர்வ எக்ஸ் தளத்தில் இதனை பரிசீலித்துள்ளார். எகிப்துடனான ரஃபா எல்லையை கடக்கும் நடவடிக்கைகளில் தற்போது பெரும் பதற்ற நிலை ஏற்பட்டுள்ளது. இது தொடர்பில் அவர் மேலும் தெரிவிக்கையில், ரஃபா எல்லை கடப்பு ஒரு முக்கிய உயிர்நாடியாக செயல்படுகிறது. உணவு, குடிநீர், சுகாதாரம் மற்றும் பாதுகாப்பு ஆகியவற்றில் பற்றாக்குறை உள்ளது. இன்று இஸ்ரேலிய ராணுவம் எல்லை கடப்பை கைப்பற்றி மூடியது. காசாவுக்கான உதவி நுழைவை துண்டித்தது. அனைத்து பணைய கைதிகளையும் பாதுகாப்பாக விடுவிக்கவும் பொதுமக்கள், சுகாதார பணியாளர்கள் மற்றும் வசதிகள் மற்றும் காசா பகுதி முழுவதும் உள்ள செஞ்சிலுவை சங்கம் போன்ற அமைப்புகளுக்கான தடையற்ற அணுகலுக்காகவும் அனைத்து தரப்பினரையும் நான் அவசரமாக கேட்டுக்கொள்கின்றேன். மேலும் உயிர்களை காப்பாற்றுங்கள் மற்றும் துன்பத்தை போக்குங்கள் என கூறியுள்ளார். இதற்கிடையில் வடக்கு இஸ்ரேலில் இராணுவ நிலை ஒன்றின் மீது நேற்று ஹிஸ்புல்லாவின் ஆளில்லா விமானம் நடத்திய தாக்குதலில் தமது தரப்பில் இரண்டு வீரர்கள் உயிரிழந்தும் ஒருவர் காயமடைந்துள்ளதாகவும் இஸ்ரேல் படைத்தரப்பு அறிவித்துள்ளது. குறித்த ஆளில்லா விமானத்தை இடைமறிக்க முயன்ற போதிலும் அது தோல்வியடைந்ததாக இஸ்ரேல் பாதுகாப்பு படை தெரிவித்துள்ளது. அது இறுதியில் வீரர்களை தாக்கி கொன்றதாகவும் குறிப்பிட்டது. இந்த தாக்குதலை தாமே நடத்தியதாக ஹிஸ்புல்லா அமைப்பு பொறுப்பேற்றுள்ளது. இந்த ட்ரோன் தாக்குதலுக்கு முன்பு லெபனானில் இருந்து கோலன் குன்றுகள் என்ற இடத்தின் மீது சுமார் முப்பது ராக்கெட்டுகள் சரமாரியாக ஏவப்பட்டதாக இஸ்ரேல் படைத்துறை தெரிவித்துள்ளது. இதுவரை எல்லையில் நடந்த மோதல்களில் இஸ்ரேலிய தரப்பில் ஒன்பது பொதுமக்கள் இறந்துள்ளனர். அதேபோல் பதிமூன்று படை வீரர்கள் இறந்துள்ளமையும் குறிப்பிடத்தக்கது. இந்நிலையில் ஜேர்மன் தலைநகர் பெர்லினில் பலஸ்தீன ஆதரவு ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்ட நூற்றுக்கும் மேற்பட்டோரை போலீசார் கைது செய்தனர். காசா மீதான இஸ்ரேலின் தாக்குதலை கண்டித்து ஜெர்மனியில் இருபது கூடாரங்களை அமைத்த ஆர்வலர்கள் அவற்றை சுற்றி மனித சங்கிலியை அமைத்தனர். இந்நிலையில் தலைநகர் பெர்லினில் பெரும்பாலானோர் மருத்துவ முகமூடிகளால் முகத்தை மூடிக்கொண்டு விவா விவா பலஸ்தீனா என முழக்கங்களை எழுப்பினர். ஆம்ஸ்டர்டாம் பல்கலைக்கழகத்தில் இதே போன்ற பலஸ்தீன ஆதரவு முகாமை உடைத்ததால் சுமார் நூற்றி நாற்பது ஆர்வலர்களை போலீசார் கைது செய்தனர். இது குறித்து அல் ஜசீரா ஊடகவியலாளர்கள் கூறுகையில், மக்களின் கோரிக்கைகள் மிகவும் தெளிவாக இருந்தன. அதன் அடிப்படையில் ஜெர்மனி உலகெங்கிலும் உள்ள எதிர்ப்பு இயக்கத்தில் பங்கேற்க வேண்டிய நேரம் இது. காசாவில் நடைபெறுவதாக அவர்கள் கூறும் இனப்படுகொலை நிறுத்தப்பட வேண்டும் என்று அவர்கள் கோருகின்றனர். இதற்கிடையில் ஆர்ப்பாட்டக்காரர்கள் எந்தவிதமான உரையாடலையும் நிராகரித்ததாகவும் எனவே அவர்களை வெளியேற்ற பல்கலைக்கழக நிர்வாகிகள் அறிக்கை ஒன்றில் தெரிவித்தனர். தீவிரமான போருக்கு மத்தியிலும் இஸ்ரேல் நாட்டில் போதைப் பொருள் தடுப்பு நடவடிக்கையாக கடத்தல் கும்பல் தலைவர்கள் இருபத்தி ஆறு பேர் கைது செய்யப்பட்டுள்ளனர். செங்கடலையொட்டிய வடக்கு கரையோரத்தில் உள்ள இலாத் நகரில் போதைப் பொருள் கடத்தல் நடைபெறுவதாக போலீசாருக்கு தகவல் கிடைத்தது. அதனைத் தொடர்ந்து உடனடியாக போலீசார் சம்பவ இடத்திற்கு விரைந்தனர். அங்கு அதிரடி நடவடிக்கையாக இருபத்தி ஆறு பேரை போலீசார் கைது செய்தனர். அவர்கள் அனைவரும் போதைப்பொருள் கடத்தல் கும்பல் தலைவர்கள் என தெரிய வந்தது. போலீசார் சிலர் சந்தேகிக்கப்படும் குற்றவாளிகளுடன் ஒன்றாக செயல்பட்டு அடையாளம் காட்டியதன் மூலம் இந்த நடவடிக்கை எடுக்கப்பட்டதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. மேலும் போலீசார் கூறுகையில், கடந்த பத்து மாதங்களாக இந்த அதிரடி நடவடிக்கை எடுக்கப்பட்டு வந்தது. ஆபத்திற்குரிய போதைப் பொருட்களை கடத்தி விநியோகம் செய்பவர்கள் என சந்தேகிக்கப்படும் நபர்களுடன் பல இடங்களில் எங்கள் ஆட்கள் பணியில் ஈடுபட்டனர். இதில் கொக்கைன், கெட்டமைன் மற்றும் டோசா உள்ளிட்ட பல்வேறு சட்டவிரோத போதைப் பொருட்கள் வெவ்வேறு அளவுகளில் வெவ்வேறு வகைகளில் வாங்கப்பட்டன என தெரிவித்துள்ளனர். மேலும் நீண்டகால மற்றும் முக்கியத்துவம் வாய்ந்த இந்த நடவடிக்கைகளால் அவர்கள் கைது செய்யப்பட்டுள்ளனர். இந்த போராட்டம் தொடரும் என்று இலாத் பகுதியின் மண்டல தளபதி கூறியுள்ளார். மறுபுறம் உக்ரைன் ஜனாதிபதி ஜெலன்ஸ்கியை கொலை செய்ய திட்டம் தீட்டியதாக பாதுகாப்பு பணியில் இருந்த இரு அதிகாரிகள் கைது செய்யப்பட்டுள்ளனர். உக்ரைன் மீது ரஷ்யா தொடங்கிய தாக்குதல் இரண்டு ஆண்டுகளை கடந்து தொடர்ந்து வரும் நிலையில் விளாடிமிர் புடின் ஐந்தாவது முறையாக அதிகாரப்பூர்வமாக நேற்றைய தினம் ஜனாதிபதியாக பதவியேற்றுள்ளார். இந்த நிலையில் உக்ரைனின் இரண்டு பாதுகாப்பு அதிகாரிகள் கைது செய்யப்பட்டுள்ளனர். ஜனாதிபதி ஜெலன்ஸ்கியை படுகொலை செய்ய திட்டம் தீட்டியதில் பங்கு பெற்றதாக உக்ரைன் அரசின் பாதுகாப்பு பிரிவில் அங்கம் வகிக்கும் குறித்த இரண்டு கர்னல்கள் குற்றம் சாட்டப்பட்டனர். மேலும் கைது செய்யப்பட்ட அதிகாரிகள் பணம் பெற்றுக்கொண்டு அதற்கு பதிலாக உக்ரைனுக்கு எதிராக ரகசிய நடவடிக்கைகளில் ஈடுபட்டுள்ளனர் எனவும் கூறப்பட்டுள்ளது. அத்துடன் விளாடிமிர் புடின் பதவியேற்பின் போது அவருக்கு பரிசாக ஜெலன்ஸ்கியை கொலை செய்ய ரஷ்யா திட்டமிட்டதாக உக்ரைன் அதிகாரிகள் தெரிவித்துள்ளனர்.
இத்துடன் இந்த பதிவானது நிறைவுக்கு வருகிறது. இந்த பதிவு பற்றிய உங்களது கருத்தை கொமெண்ட்ஸ் பக்கத்தில் பதிவிடுங்கள். மற்றொரு போர் நிலவரம் தொடர்பிலான பதிவின் வாயிலாக மீண்டும் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.
இது போன்ற பல செய்திகளை தெரிந்து கொள்ள நம்முடைய Samugam Media யூடியூப் சேனலை Subscribe செய்து அருகிலுள்ள பெல் பட்டனை கிளிக் செய்யுங்கள். மேலும் செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள Samugam Media dot com என்ற இணையதளத்தின் வாயிலாக எங்களுடன் இணைந்திருங்கள்.